அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது, மறுமை நிகழ்வதற்கு முன்னால் இந்த உலகில் சூர் ஊதப்படும். அல்லாஹ் சொல்கிறான், وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ. முதலாவது சூர் ஊதப்படுமாக இருந்தால் வானம் பூமியில் இருக்கிற அனைவரும் அல்லாஹ் நாடியவர்களை தவிர எல்லோரும் மரணிப்பார்கள். எந்த உயிர் ஜீவராசிகளும் இந்த உலகத்தில் வாழாது, அல்லாஹுவை தவிர எல்லாம் அழிக்கப்படும் என்று அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது. சும்ம நுஃபிஹ ஃபீஹி உஹ்ரா ஃபஇதா ஹும் கியாமுன் யன்துரூன். இரண்டாவது சூர் ஊதப்பட்டால் எமக்கு முன்னால் மரணித்தவர்கள் முதற்கொண்டு உலக முடிவு நாள் வரைக்கும் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்த எல்லோரையும் நாம் எழுப்புவோம். எல்லோரும் அல்லாஹுவை சந்திப்பதற்காக மஹ்ஷருடைய விசாரணைக்காக, அந்த கியாமத் நாளுடைய விசாரணைக்காக அல்லாஹுடைய அந்த சங்கிதானத்திற்கு எல்லோரும் அழைத்து விடப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் சொல்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னும் அல்லாஹ் சொல்கிறான், வனுஃபிஹ ஃபிஸ்ஸூர் ஃபஇதாஹும் மினல் அஜ்தாசி இலா ரப்பிஹிம் யன்சிலூன். சூர் ஊதப்படுமாக இருந்தால் இரண்டாவது சூர், புதை குழிகளில் புதையுண்டு போனவர்கள், எங்களுடைய மூதாதையர்கள், பல கோடி வருடங்களுக்கு முன்னால் மரணித்தவர்கள், நபிமார்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்த நல்லடியார்கள், பாவிகள் எல்லோரையும் நாம் அவர்களுடைய கபர்களிலே இருந்து எழுப்புவோம். அனைவரும் அல்லாஹுடைய விசாரணைக்காக மஹ்ஷருடைய வெளியில் கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய திருமறை குர்ஆன் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை சொல்கிறது. எல்லோரையும் அல்லாஹ் மறுமையில் எழுப்புவான். நான் சொல்லுகிற இந்த செய்திகளை உங்களுடைய மனக்கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாருங்கள். அந்த மறுமையினுடைய காட்சிகள் எப்படி இருக்கும், மனிதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படியெல்லாம் எழுப்புவான், எப்படியெல்லாம் எங்களை கட்டம் கட்டமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமையிலே விசாரிக்க இருக்கிறான் என்கிற அந்த கொடூரத்தை கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நானும் நீங்களும் அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும். அதை கொண்டுதான் எங்களுடைய அமல்களை, செயற்பாடுகளை நாங்கள் சீர்திருத்தி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், மனிதர்கள் சூர் ஊதப்பட்டு அவர்களுடைய கபர்களிலே இருந்து எழுப்பப்படுகிற பொழுது எல்லோரும் ஒரே மாதிரியாக எழுப்பப்பட மாட்டார்கள். சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் நல்லவனாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட மூமினாக வாழ்ந்தவன் ஒரு விதமாக எழுப்பப்படுவான். இந்த உலகத்தில் பாவம் செய்து அல்லாஹுக்கு மாறு செய்த நிலையில் வாழ்ந்தவன் ஒரு விதமாக எழுப்பப்படுவான். இந்த உலகத்தில் அல்லாஹுவை நிராகரித்தவர்கள் ஒரு விதமாக எழுப்பப்படுவார்கள். ஒரு சிலர் குறித்து அல்லாஹுடைய திருமறை குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், யௌம யுன்ஃபஹு ஃபிஸ்ஸூரி வனஹ்ஷுருல் முஜ்ரிமீன யௌமஇதின் ஸுர்கா. இந்த உலகத்தில் பாவிகளாக வாழ்ந்தவர்களை நாம் நாளை மறுமையில் விசாரணைக்காக எழுப்புகிற பொழுது அவர்களுடைய கண்களெல்லாம் நீல நிறமாக இருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது பாவிகளுக்கான அடையாளம். மறுமையில் ஒரு சாராரை அல்லாஹ் எழுப்புவானாம், அவங்களோட கண்கள் எல்லாம் நீல நிறமாக இருக்கும், அவர்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளலாம், அவர்கள் பாவிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் சொல்கிறான் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அமா.
இன்னும் சிலரை நாம் குருடர்களாக நாளை மறுமையிலே எழுப்புவோம். அவர்களுக்கு கண் பார்வை இருக்காது. எதனால் அவர்கள் குருடர்களாக எழுப்பப்பட்டார்கள் தெரியுமா? இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது அவர்கள் அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தார்கள். அல்லாஹுடைய வேத வசனங்களை, அல்லாஹுவை திக்ர் செய்வதை விட்டும் பராமுகமாக இருந்தார்கள். அவர்களை நாம் நாளை மறுமையிலே குருடர்களாக எழுப்புவோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அந்த மனிதன் கேட்பானாம் அல்லாஹுவை பார்த்து, லிம ஹஷர்தனி அஅமா வகது குன்து பஸீரா. யா அல்லாஹ், உலகத்தில் நல்ல முறையில் பார்வை உடையவனாக நான் இருந்தேனே, ஏன் என்னை நீ இந்த மறுமை நாளில் குருடனாக எழுப்பினாய்? அல்லாஹ் சொல்கிறான் பதில், வகதாலிக அதத்க ஆயாத்துனா ஃபனசித்தஹா வகதாலிகல் யௌம துன்சா. இதோ நீ கேள்வி கேட்கிறாயே, இதே போல் உன்னிடத்தில் என்னுடைய வேத வசனங்கள் வந்தது, என்னுடைய நபிமார்கள் வந்தார்கள், என்னுடைய குர்ஆனும் சுன்னாவும் உனக்கு வந்து பாடங்கள் சொன்னது, எத்தனையோ பயான்கள் உனக்கு சொல்லப்பட்டது. ஃபனசித்தஹா, அன்று நீ அதை மறந்து விட்டாய். வகதாலிகல் யௌம துன்சா, எப்படி நீ அன்று மறந்தாயோ அதே போல் இன்றைய தினம் உன்னை நாங்களும் மறந்து விட்டோம் என்று அல்லாஹ் சொல்லுவான். சுப்ஹானல்லாஹ். இந்த உலகத்தில் அல்லாஹ்வை மறந்தவர்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆனை தூக்கி எறிந்து அதை மறந்து வாழ்ந்தவர்கள், இந்த உலகத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்து உள்ளத்தை உயிர்ப்பிக்காமல் குருடர்களாக இந்த உலகத்தில் இருந்தவர்களை அல்லாஹ் மறுமையில் யதார்த்தமான குருடர்களாக எழுப்புவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், இன்னும் சிலரை செவிடர்களாக, ஊமையர்களாக, குருடர்களாக நாங்கள் நாளை மறுமையிலே எழுப்புவோம். இப்படி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமையில் மனிதர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எழுப்புவது என்பது பலதரப்பட்ட நிலையில் இருக்கும் என்பதை அல்லாஹுடைய குர்ஆன் சொல்கிறது.